இதுதானா திணைக்களத்தின் நியாயம்? இதுதானா கரையோரம் பேணல் திணைக்களத்தினுடைய பொறிமுறை? மக்கள் வரிப்பணத்திலே சம்பளம் எடுத்துக்கொண்டு தங்களுடைய குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டு ஒரு கடலையும் ஒரு கடற்தொழில் சமூகத்தையும் அளிக்கின்ற இந்த கரையோரம் பேணல் திணைக்களமும் அது சார்ந்த உத்தியோகத்தர்களும்
இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு இங்கே வந்து பிடிபட்ட உடனே அங்கே தங்கச்சி மேர், அம்மா மேர், அக்கா மேர் இன்றைக்கு கடற்கரையில் வந்து ஐயோ அம்மாண்டு குளவி கூத்தாடி எங்களால் பார்க்க ஆகினேன். நீங்கள் லஞ்சங்களை வேண்டி வேண்டி போட்டு கண்ணு காணாமல் இருக்கிறீர்கள். இன்றைக்கு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம்.
யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற கரையோரம் பேணல் திணைக்களம் சிசிடி என அழைக்கப்படும் அந்த திணைக்களம் யாழ் மாவட்ட செயலகத்திலே இருக்கின்றது. அவர்களுடைய பணி என்ன, அவர்களுடைய செயல்பாடு என்ன என்ற தொடர்பான மிகப்பெரிய சந்தேகமும் ஐயமும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே மன்னார் தொடங்கி யாழ்ப்பாணம் வரையான ஆழம் குறைஞ்ச கடல் பகுதியிலே சீன கடலட்டை பண்ணை ஆயிரம் ஏக்கருக்கு மேலே விதைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சீன கடலட்டை பண்ணை சீன நாட்டு மக்களுக்கு உணவுக்காக இங்கே செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே இந்த கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் இதிலே முக்கிய பங்கு, பெரும் பங்கு வகிக்கின்றது. ஆனால் அதிகாரிகள் அலுவலகத்தில் குந்தியிருந்து கடற்றொழில் சமூகம் மீதோ கடற்தொழில் கடல் மீதோ இயற்கை மீதோ அக்கறையின்றி செயல்படுவது வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் வடக்கு மாகாணத்திலே ஆயிரம் ஏக்கர் கடலட்டை பண்ணைகளை அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த கடலட்டை பண்ணை அமைப்பதற்கு ஆரம்ப மதிப்பீட்டு அறிக்கையும் பெறவில்லை, சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையும் பெறாமல் இந்த கடலட்டை பண்ணைக்கு இந்த திணைக்களம் அனுமதி கொடுக்கிறது. இது இதுதானா இலங்கையின் சட்டம்? இந்த திணைக்களத்தின் கடமை இதுதானா? ஆரம்ப ப்ராஜெக்ட் என்று ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கருக்கு இந்த ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் செயல்படுத்துவது செயல்படுத்தலாம். ஆனால் ஆயிரம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர்களிலே கடலிலே கடல் சீன கடலட்டை விதைக்கப்பட்ட பின்பு இந்த ஆய்வுகள் ஏன் செய்யப்படவில்லை? குறிப்பாக இதுக்கு துறை சார்ந்த திணைக்களங்கள் அல்லது பொறுப்பான கரையோரம் பேணல் சிசிடி என திணைக்களம் இந்த ஆரம்ப ஆரம்ப கட்ட ஆய்வும் சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையும் ஏன் செய்யவில்லை? தயவு செய்து வடக்கிலே இருக்கின்ற திணைக்களங்களை, உங்களுடைய அதிகாரிகளை, நீங்கள் இந்த கடல் மீதும் கடல் சூழல் மீதும் உங்களுக்கு இருக்கின்ற அதிகாரங்களை நீங்கள் பாவிக்க தவறுகிறீர்கள். தொடர்ந்தும் தவறினால் இதற்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுவார்கள். அதன் முதல் கட்டமாக இந்த கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களத்துக்கு இந்த செய்தியை விடுகின்றோம். அதே போன்றுதான் வேலணை பிரதேச செயலர் பிரிவிலே இறால் பண்ணைக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் வழங்கப்பட்டு அங்கே பணிகள் முப்பது வீதத்திற்கு மேற்பட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட பின்புதான் ஒரு தனியார் நிறுவனத்தை வாடகைக்கு அமர்த்தி இந்த சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை பெற்றிருக்கின்றார்கள். இதுதானா திணைக்களத்தின் நியாயம்? இதுதானா கரையோரம் பேணல் திணைக்களத்தினுடைய பொறிமுறை? அப்போ ஒரு திட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னாக செய்ய வேண்டிய ஆய்வுகளையும் நடவடிக்கைகளையும் திட்டம் முப்பது வீதம் நிறைவு பெற்றதுக்கு பிறகு செய்வதில் எத்தகைய உண்மை இருக்கின்றது? இந்த உண்மை நிலைகளை கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் வெளிப்படுத்த வேண்டும். இது பொருத்தமற்ற செயல்பாடு. இது போன்று இந்த கடலுக்கும் கடல் சூழலுக்கும் பாது பாதிப்பான செயல்பாட்டை கரையோரம் பேணல் திணைக்களம் செய்து கொண்டு வருகிறது. எனவே வடக்கு ஆளுநர் இருக்கிறாரா இல்லையா என்று தெரியாது, நாங்கள் இந்த பிரச்சனையை யார்கிட்ட சொல்லுறதா இல்லையா என்று தெரியாது. ஆனால் அலுவலகங்கள் இருக்கின்றது, அதிகாரிகள் இருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் வரிப்பணத்திலே சம்பளம் எடுத்துக்கொண்டு தங்களுடைய குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டு ஒரு கடலையும் ஒரு கடற்தொழில் சமூகத்தையும் அளிக்கின்ற இந்த கரையோரம் பேணல் திணைக்களமும் அது சார்ந்த உத்தியோகத்தர்களும் நீங்கள் மனச்சாட்சிக்கும் கடவுளுக்கும் எங்களுடைய கடல் சூழலுக்கும் பாத பாதிப்பான செயலை தொடர்ந்து செய்வீர்களானால் எதிர்காலத்தில் உங்களுக்கு எதிரான போராட்டங்களை வடக்கு கடற்றொழில் சமூகம் முன்னெடுக்கும். வெறுமெனவே டொலசு கொண்டு வாரம் என்று கடற்தொழிலாளரையும் அழிச்சு கடலையும் அழிச்சு கரையோரம் பேணல் திணைக்களத்தின் அதிகாரிகளின் கஜனாக்கள் நிரப்பப்படுவது எதிர்காலத்தில் வெளிப்படுத்தப்படும்.
கல்புட்டி மீனவர்களும் வடமராட்சி கிழக்கிலே உள்ள சில மீனவர்களும் சேர்ந்து கடலிலே டைனமைட் அடிக்கப்பட்டு அஞ்சரை கிலோ அஞ்சு அஞ்சு கிலோ அஞ்சரை கிலோ நாலரை கிலோ பெறுமதியான மீன்களை எடுத்துக்கொண்டு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிலோவுக்கும் மேற்பட்ட மீன்கள் குஞ்சு மீன்கள் எல்லாம் கடலிலே செத்து நாறி மிதக்கின்றது. இதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? கடலிலே வெடி அடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? இன்றைக்கு மீன் வந்து கரையில இறக்கப்பட்டிருக்குது. வெடி அடித்த மீன் வடியா பிடிக்கலாம் தெரியும், உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் நீதியமைச்சர் நடவடிக்கை எடுக்கல. அதே போல வடமராட்சி கிழக்கு அங்கால மாத்தளன் பக்கம் சுருக்கு வலை அடித்து சுருக்கு வலையில சிறிய குஞ்சு கீழ மீன் குஞ்சு சூட குஞ்சுலாம் எடுத்து தங்களுக்கு தேவையான போட்டு மிச்சமெல்லாம் கடல்லே கொட்டப்பட்டு கரையெல்லாம் ஒதுங்கி கரையெல்லாம் நாறி மணக்குது. இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு சரியான முறையில நடவடிக்கை எடுக்கையில் எடுக்கிறதுக்கு அதிகாரிகள் இல்லை என்று சொல்லி மக்கள் கவலைப்படுறார்களே தவிர, ஆனால் இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாரும் முன்னுக்கு வரவில்லை. இவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தாங்கள் இவங்களுக்கெல்லாம் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு இவங்களுக்கு அனுமதிகளை கொடுத்து கொடுத்து தாங்கள் தங்களோட பையனை நிரப்புறாங்க இந்த அதிகாரிமார். இன்றைக்கு இந்த அதிகாரிமார் சோறு தின்றாங்களா அல்லது வேறு எதுவும் கழுவை தின்றாங்களோ எங்களுக்கு தெரியல. நீங்கள் லஞ்சங்களை வேண்டி வேண்டி போட்டு கண்ணு காணாமல் இருக்கிறீர்கள். இன்றைக்கு நாங்கள் செத்து கொண்டு இருக்கிறோம். வழக்குகளை போட்டாலும் ஒரு சில சுருக்கு வலைக்கு வழக்குகளை போடுறீர்கள், மிச்ச போட்டிங்கிற கையை கொடுக்குறீர்கள். சில சுருக்கு வலையில லஞ்சங்களை வேண்டி போட்டு சுருக்கு வலையில கொடுக்குறீர்கள். இதுதான் அவங்களோட வேலை.
ஆ, நீங்கள் நாளைக்கு என்ன மாதிரி சாக போறீங்களோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். புழுத்து தான் சாவீர்கள். அப்படி ஒரு கேவலமான நிலைக்கு தான் நீங்கள் போவீர்கள். இன்றைக்கு பாருங்க, இந்தியாவில இருந்து படகை பிடிச்சி வந்து மயிலடி காவலில் கட்டினால் மயிலடி காவலை கொடுத்தால் அது நீதிமன்றத்தில் அதுக்கு பொறுப்பு. ஆனால் அதே ஒரு சங்கத்தை சேர்ந்தவன், கட்சி இந்தியா சங்கத்தை சேர்ந்தவன், அதுல உள்ள சகல சாமானையும் களவெடுத்துட்டு போறாங்க, ஏற்றி கொண்டு போறாங்க. இதுக்கு யார் பொறுப்பு? அப்ப இதுக்கு நீதிமன்றத்துறை அனுமதி கொடுத்ததா? இல்லை, இந்த படகுல வந்த சாமான் எல்லாம் எங்க ஆறிட கிடக்கு? படகுல வாரத கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எவ்வளவு டீசல் இருக்கும், எவ்வளவு சாமான் இருக்கும், எவ்வளவு கருவிகள் இருக்குது, எவ்வளவு பெறுமதியான சாமான்கள், குறைஞ்ச நாலு அஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியான சாமான்கள் இருக்குது. அப்ப இந்த சாமான் எல்லாம் எங்க யார் எடுக்கிறது? ஆனா ஒரு சங்கத்தை சேர்ந்தவன், கட்சியில உள்ளவன், சங்கத்தை சேர்ந்தவன் படகு விட்டு ஏற்றி வீடு வழியை கொண்டே வைக்கிறான், கொண்டு போறாங்க, ஏற்றி ஏற்றி கொண்டு போறாங்க. இன்றைக்கு சில வந்து வந்து மீடியாக்காரர் படமும் எடுத்திருக்கிறாங்க. அந்த படங்கள் வெளி வெளிவர இல்லை. ஆனா இதெல்லாம் யார் அனுமதி கொடுத்தது? நீதிமன்றத்துறை அனுமதி கொடுத்தது. அது நீதிமன்றத்துறைக்குள்ள அது அங்க படகு வந்து கட்டப்படுது. அப்ப படகு வந்து கட்டப்படுறது யார் அனுமதி கொடுத்தது? எடுக்கிறது, சாமான் எடுக்கிறது யார் அனுமதி கொடுத்தது? இந்தியாவில வந்து எல்லை தாண்டி வர விசப்பட இழுவமடை தொழில் சட்டவிரோதமான தொழில்களை நாங்களும் நேவியை தான் நேவியை வற்புறுத்தி கொண்டு இருக்கிறோம். பிடிக்க சொல்லி ஏன் என்று சொன்னால் அவர்கள் பிடிக்க பிடிக்க வந்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்களும் அவர்களுக்கு எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு இங்கே வந்து பிடிபட்ட உடனே அங்கே தங்கச்சி மேர், அம்மா மேர், அக்கா மேர் இன்றைக்கு கடற்கரையில் வந்து ஐயோ அம்மாண்டு குழவை கூத்தாடி எங்களால் பார்க்க நான் கிடக்கு. இன்றைக்கு முதலாளி மேர் பிடிச்சு அனுப்புறது அவங்க என்ன செய்வாங்க? முதல் ஆரம்பத்தில் ஒரு குறுகிய ஒரு குறுகிய முதலை விட்டு கூடுதலான லாபம் பெற்றவங்க இந்த இழுவமடி தொழிலாளர். இன்றைக்கு கூடின பெறுமதியான முதலை விடுறாங்க. பெறுமதியை விட்டு அதுக்கு மேலான தொழில் உழைக்கணும் சொல்லி இங்கே கலைச்சு விட்டா என்ன நடக்கும்? இதுதான் நடக்கும். நீங்கள் ஆரம்ப காலத்தில் எப்படி உங்களோட இல்லையக்குள்ள மீனை பிடிச்சோம் அதே மாதிரி பிடிக்கணும். ஏன் இந்த மாதிரி இங்க வந்து பாவம் அந்த மீனவர்கள்லாம் செத்த இன்றைக்கு சிறையில் நடந்து வாடி கொண்டிருக்காங்க. அந்த குடும்பத்தை யார் பார்க்கிறது? இன்றைக்கு நாங்கள் இந்தியா மீனவரோட பேச தயார், அவரோட பேசி நாங்கள் புரிந்துணர்வு அடிப்படையில் ரெண்டு பகுதி மீனவரும் பழைய காலம் மாதிரி தொழில் செய்வதற்கு நாங்கள் சரி தயார். ஆனால் இன்றைக்கு இந்த விசப்படகுக்கு நடவடிக்கை, அது இந்த இலங்கையில உள்ள உள்ளூர் இழுவ படகுனாலும் சரிதான், இந்தியா இழுவ படகுனாலும் சரிதான், இதுக்கப்ப ரெண்டு இழுவ படையினர் படைக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அன்றைக்கு தான் நாங்கள் நிம்மதியாக பேச்சுவார்த்தை மூலமாக பேசி ரெண்டு பகுதியும் புரிந்துணர்வோட நாங்கள் பழைய காலம் மாதிரி தொழில் செய்வோம். இன்றைக்கு இனிமேலும் ஒரு பேச்சுவார்த்தையோட பேசி இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் சட்டத்தின் கீழே இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து இந்த இழுவமடி விசப்படங்களை நிறுத்தி நாங்கள் தொழில் செய்யறதுக்கு அனுமதி வழங்குறதுக்கு ரெண்டு அரசாங்கம் ரெண்டு அரசாங்கம் பிழை, ரெண்டு அரசாங்கம் முட்டை விட்டு பவனி பார்த்துட்டு இருக்கு. உண்மைப்படி இந்திய அரசாங்கம் பவனி பார்க்குது, ஸ்ரீலங்கா அரசாங்கம் பவனி பார்த்துட்டு தான் இருக்குது. ரெண்டைக்கு இந்த ரெண்டு அரசாங்கம் கூப்பிட்டு எல்லா மீனவருடைய கலைத்து இந்த இழுவமடி தொழில் தடை செய்யப்பட்ட தொழிலை த நிப்பாட்டி பாரம்பரிய மீனவர்களும் எங்களுடைய மீனவரும் சந்தோஷமா தொழில் செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.